அன்பை பகிர்ந்து எம்மை பிரியும் தோழா தோழா, உம் பிரிவால் உம் பிரிவால் எம் உள்ளம் வாடுதே. அறிவை தேடிய பாதையில் இணைந்த தோழா தோழா, உம் கனவும் உம் கனவும் இங்கு உண்மையாகுதே. தோழர்களாக இணைந்தோமே, சொந்தங்களாக ஆனோமே, பிரிவின் வழியை கவியில் வடிக்கின்றேன். அன்பை பகிர்ந்து எம்மை பிரியும் தோழா தோழா, உம் பிரிவால் உம் பிரிவால் எம் உள்ளம் வாடுதே. ஏழு ஆண்டு வாழ்க்கையில் நாம் கடந்த சோகங்கள் வெற்றி என்ற வாழ்த்து வடிவில் எம்மை சேருதே. தீன் வழியில் செல்லவே நாம் இணைந்த பாதையோ பூக்கள் தூவி எம்மை இன்று அரவணைக்குமே. கரம் உயர்த்தினேன் இந்த இனிய வேளையில், வருங்காலங்கள் என்றும் சிறந்து ஓங்கவே. என் நண்பா என் நண்பா உன் புகழ் நாமம் நில்லாமல் உயர்வாக அது தினந்தோறும் பார் முழுதும் தினமும் ஓங்க. அன்பை பகிர்ந்து எம்மை பிரியும் தோழா தோழா, உம் பிரிவால் உம் பிரிவால் எம் உள்ளம் வாடுதே. சேர்ந்திருந்த காலமோ இன்று முடிவாயாகுதே, ஞாபகங்கள் கூடி வந்து எமை வதைக்குதே. பாசமான தோழமை நாம் கொண்ட காரணம் ஏன் எதனால் என்பது போல் மனம் வருந்துதே. தினம் நினைத்திட இந்த இனிய நாட்களே, விடை கொடுக்கிறேன் வாசம் வீசும் பூக்களே. அன்பாக பண்பாக நாம் வளர்ந்தோமே, என்றென்றும் பிரியாத உறவானோமே. நாம் இணைந்த நாட்கள் நீள. அன்பை பகிர்ந்து எம்மை பிரியும் தோழா தோழா, உம் பிரிவால் உம் பிரிவால் எம் உள்ளம் வாடுதே. அறிவை தேடிய பாதையில் இணைந்த தோழா தோழா, உம் கனவும் உம் கனவும் இங்கு உண்மையாகுதே. தோழர்களாக இணைந்தோமே, சொந்தங்களாக ஆனோமே, பிரிவின் வழியை கவியில் வடிக்கின்றேன்.
அன்பை பகிர்ந்து எம்மை பிரியும் தோழா தோழா, உம் பிரிவால் உம் பிரிவால் எம் உள்ளம் வாடுதே.